OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாய்பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த ஆடியோவை தொடங்குறேன். அப்பாவோட குழந்தைங்களா நாம் இங்கே சந்தோஷமான மனநிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சாயப்பாவுக்கு ஒவ்வொரு நாளும் நாம் எல்லாம் பெருமை சேர்க்கிறோம். ஒவ்வொரு நொடியும் சாயப்பாவை மனசுக்குள்ளே வச்சு நாம் நேசிக்கிறோம். அவர் மேலே பக்தி செலுத்துகிறோம், அவர் மேலே அன்பு செலுத்துகிறோம். இத்தனை விஷயத்தையும் நாம் தொடர்ந்து செய்கிறதால நம்ம வாழ்க்கையில் ஒரு நேர்மறையான எண்ணங்களை ஆட்டோமேட்டிக்காக நம்ம இதயத்தில் வந்து நிற்குது. நம்முடைய இதயமும் சுத்தமாக்கப்பட்டது. நல்ல வார்த்தைகளுடைய ஒரு இடமா அந்த ஹிருதயம் அமையுது. நல்ல சொற்கள், நல்ல செயல்கள், இதன் மூலமாக நம்ம வாழ்க்கையை நாம் தினம் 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 புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கோம். இங்கே இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தை இன்னும் கொஞ்ச நாளில் இல்லாமலே போக போகுது. ஒரு ஒரு நிமிடமும் ஒரு ஒரு நொடியும் நம்ம கர்மாக்கள் அழிக்கப்படுகிறது. இதையெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்காத இந்த வாய்ப்பு இது உங்களுக்கு மட்டும் கிடைச்சிருக்குது. இதை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை நீங்கள் அடைய போகிறீர்கள்.
உங்களுக்கு பிரச்சனைகள் இப்போ வண்டி வண்டியா இருக்கலாம், கண்டிப்பா இருக்கும். ஆனா இந்த பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில அத்தனையும் உங்களுக்கு பரிசா மாறப்போகுது. ஒரு ஒரு விஷயமும் சாயப்பாவுடைய அனுமதி இல்லாம இங்க நடக்கிறதே இல்லை. அப்போ அவருடைய அனுமதியோட ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது நமக்கு நல்லதை மட்டும்தானே செய்யும். கடவுளுடைய அனுக்கிரகம் இங்க உங்களுக்கு 100க்கு 100 இருக்குது. கடவுளோட கருணை பார்வை அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. கடவுள் நம்ம மேல கருணையோட இரக்கத்தோட இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாமளும் அப்படிதான் பிரார்த்தனை செய்யணும். கடவுளே என் மேல இரக்கமாயிருங்க, சாயப்பா என் மேல கருணையோட இருங்க, நான் செஞ்ச தப்புகளை மன்னிப்பு கொடுங்க, இனி அந்த மாதிரி தவறுகளை செய்யாத மாதிரி என் வாழ்க்கைய சீர்படுத்துங்க, நான் உங்களுடைய குழந்தையா வாழணும். இது மாதிரி திரும்ப திரும்ப நீங்க கேட்கறதால சாயப்பா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய வாழ்க்கை இருக்கு பாருங்க, அது இன்னமும் பெரிய அளவுல உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒரு சாய்ராமுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவே இல்லை பல வருஷமா. 10 வருஷத்துக்கு மேல அவங்க எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க, கொஞ்சத்துல எதுவுமே நடக்கல. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில சாயப்பா உள்ள வந்ததுக்கப்புறம் சாயப்பா மேல அன்பும் சாயப்பா மேல நம்பிக்கையும் அன்பே சாயில சொன்ன ஒவ்வொரு பாசிட்டிவான விஷயத்தையும் மனசுல போட்டு விதைச்சு விதைச்சு இன்னைக்கு அவங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்குது. பிறந்து ஒரு 2 மாசம் ஆகுது. எப்பேற்பட்ட அற்புதங்கள் நமக்கு நடக்குது பாருங்க நம்ம குடும்பத்துக்கு. இதெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? நாம எல்லாரும் ஒரே மனதோட இங்க சாயப்பாவை நோக்கி காத்துக்கிட்டு இருக்கோம். அவரும் நம்மளை காக்க வைக்கல. யார் யாருக்கு என்னென்ன செய்யணுமோ அவங்கவுங்களுக்கு அதை அவர் குறைவில்லாம நிறைவா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு சாய்ராம் சொன்னாங்க, அண்ணா எனக்கு பிரச்சனைகள் அதிகம், நான் பயந்த வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு அப்படின்னு. ஆனா அந்த நேரத்துல ஒரு அன்பே சாயில இருந்து ஒரு டைட்டிலை பார்த்தேன். அந்த டைட்டிலை பார்த்துட்டு அந்த ஆடியோவை கேட்டு கதறி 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 அழுத அப்படின்னு. ஐனா நிறைய விஷயங்கள், நான் ஒரு விஷயம் பேசுறேன்னா நான் சொல்றதே உங்களுக்கு போய் சேருதான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. இப்படிதான் ஒரு ஆடியோ நான் ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணேன். அப்போ நான் இந்த வார்த்தை இல்லாமல் நம்ம சொன்னோம் அப்படின்ற மாதிரி எனக்கே ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருக்கு. நான் ஒரு விஷயத்த நம்புறேங்க. நான் கொடுக்குற ஒரு ஒரு ஆடியோவும் நீங்கள் 100% நம்பிக்கையோடு கேட்குறீங்கன்னா அது உங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த அர்த்தத்தையே சாயப்பா மாற்றி கொடுக்குறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் எனக்கு இருக்குது. இது எனக்கே வினோதமாக இருக்கு. சில விஷயங்கள் அப்படிதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கு, ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஆனால் நல்லதுக்கு அப்படின்னும் போது ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் வருது. சாயப்பா எத்தனை அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்கள காப்பாத்திருக்காங்க. இன்னும் ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு பெண் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, இதோட தற்கொலை பண்ணிக்கிறத தாண்டி வேற எதுவுமே இல்லை அப்படின்னு தான் பெத்த குழந்தைய ஒரு தனியாக ஒரு ரூம்ல விட்டுட்டு இவங்க ஃபேன்ல மாட்டி தொங்குறதுக்கு முயற்சி பண்ணும்போது சரி ஃபைனலாக மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணலாம் அப்படின்னும் போது அந்த நோட்டிஃபிகேஷனில் அன்பே சாயோடைய தம்ப்நெயில், அதாவது டைட்டில். சரி ஒரு தடவை இதை கேட்டுட்டு அதுக்கப்புறமா முடிச்சுக்கலாம் அப்படின்னு அவங்க நினச்சி அதை ஃபுல்லாக கேட்டுட்டு அதுக்கப்புறமா சாயப்பா கிட்ட சொல்லி அழுது, இனி நான் அது மாதிரி செய்ய மாட்டேன் அப்படின்னு சாயப்பா கிட்ட மட்டும் இல்லை என்கிட்டையும் ஃபோன் பண்ணி, ஆனால் உங்க தங்கச்சியாக நான் இருப்பேன், எந்த காரணத்தை கொண்டு நான் அது மாதிரி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இது எல்லாம் அன்பே சாயில பெரிய அற்புதத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்குது. இந்த அற்புதங்களை நம்ம அடிக்கடி இது மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கோம். இதுக்கு தனியாக ஒரு விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு நினைக்கும் போது இதெல்லாம் சொல்லி தான் நம்ம அன்பே சாய் குடும்பத்தை வளர்க்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதால தான் அந்த அற்புதத்தை பற்றி பேசுறதுக்கான ஒரு ஸ்லாட்டை நிறுத்திட்டு இது மாதிரி தானா என்ன வருதோ அதை சொல்லலாமே அப்படின்னு. ஸோ எத்தனை பேரோட வாழ்க்கை மாற்றி இருக்காரு நம்ம சாயப்பா.
அதே மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்திலையும் அவர் தனி கவனத்தை வச்சிருக்காரு. தனி கவனம், ஸ்பெஷல் கான்சன்ட்ரேஷன். ஏன்னா நாம ரொம்ப பலகீனமா இருக்கோம். நம்மளை பலப்படுத்துவதில் அவரு ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஆனா எப்போவோ அவரு அந்த கஷ்டத்தை தாண்டி நாம அவர் என்ன விஷயத்த சொல்றோமோ அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நாம முயற்சி பண்ணதால அவருக்கு கொஞ்சம் சந்தோஷம். அவர் சந்தோஷம் அடைகிறாருன்னா அது நமக்கும் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்துது. ஸோ நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பர்ஃபெக்டாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இது எப்பயுமே தொடரணும், நிற்கக்கூடாது. நமக்கு வாழ்க்கையில் எல்லாம் கிடைச்சிடுச்சுன்னு நிற்கவே கூடாது. உங்கள் வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நிறைய தேவை. இப்போ நமக்கு போக வேண்டிய தூரம் ரொம்ப தூரம். இது ஒரு பர்டிகுலர் 4 அடியோட முடியல. அதாவது எண்ணிக்கை இல்லாத அடிகளை எடுத்து வைக்க வேண்டிய ஒரு நிலையில நாம இருக்கோம். அதனால நிறைய விஷயங்கள் நாம புதுசு புதுசா கத்துக்கணும். நிறைய நல்ல விஷயங்களை நாம செய்யணும். மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேன், நாம புனிதமானவர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டே இருக்கணும். அது நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் தான் சாயப்பா வந்து நம்ம கிட்ட நெருங்கி வந்திருக்காங்க. தான் சொல்ல வேண்டிய விஷயத்தை எந்த மனுஷன் மூலமாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு ஒரு சாய்ராம் கூட சொல்லியிருந்தாங்க, ஆனா இது மாதிரி நான் 2 விஷயம் முடிவு பண்ணேன், எங்கேயோ இந்த விஷயத்தால தான் என் வாழ்க்கை வந்து லாக் ஆகுதுன்னு. அதுக்கப்புறம் அன்பே சாய் ஆடியோவும் கேட்டேன், எனக்கு அதுல ஒரு கிளாரிஃபை கிடைச்சது. ஆனாலும் என்னமோ ஒரு குறையுதே அப்படின்னு நான் யோசிச்சேன். அப்போ பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க நான் என்ன நினைச்சேனோ அதை ஏன் இதை செய்யாம விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சுன்னா, எப்படி இவங்க நினைச்சது பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு தெரியும்? அதான் இவங்க சொல்றாங்க. நான் இதை பத்தி அவங்க கிட்ட பேசவே இல்லைன்னா ஒரு விஷயத்துக்கு மேலதான் நான் இதை பத்தி பேசினேன். ஆனா இதை விட்டுட்டோமோன்னு சொல்லி ஃபீல் பண்ணும்போது அவங்களாம் வந்தாங்க, ஏம்மா அதை விட்டுட்ட, தொடர்ந்து பண்ணலாம் இல்லம்மா, நல்லது தானம்மா உனக்கு அப்படின்னாங்க பாருங்க. நான் அப்படியே அழுதிட்டேனா.
தெரியுதா? ஒரு ஒரு நொடியும், ஒரு ஒரு நொடியும் உங்களுக்கு எங்கேயாவது நீங்க கேள்விகள் மனசுக்குள்ள கேட்டா கூட உடனுக்குடன் பதில்கள் சுட சுட வருதுங்க. இந்த பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறீங்க? எல்லாத்துக்கும் எல்லா விஷயத்துக்கும் நம்ம நல்லது செஞ்சா மட்டும்தான், இல்ல நல்லதை நோக்கி நடந்தா மட்டும்தான் நடக்கும். ஆனா நல்லதையும் செய்யறோம், நல்லதை நோக்கியும் நாம நடக்கிறோம். அதனாலதான் உங்களுக்கு கேள்விகள் கேட்ட அடுத்த நொடியே உங்களுக்கு பதில்களும் வந்துகிட்டே இருக்குது. ஸோ எந்த டைம்லேயும் கலங்கக்கூடாது. யாரு என்ன சொன்னாலும் கலங்கக்கூடாது. உங்க உருவத்தை பத்தி கிண்டல் பண்ணலாம், கலங்காதீங்க. உங்க உடல் ஊனத்தை பத்தி கிண்டல் பண்ணலாம், கலங்காதீங்க. உங்க படிப்பை பத்தி பேசலாம், கலங்காதீங்க. எதுக்கும் கலங்காதீங்க. எல்லாமே படைத்தவன் அவனுக்கு தெரியும். உங்களை இந்த வாழ்க்கையில கடவுள் கொடுத்திருக்காருன்னா ஏதோ ஒரு உங்களால மகிமை ஏற்படுத்துவதற்காக மட்டுமே. நாம யாருக்கும் பரிதாபத்துக்குரிய மனிதர்களா இருக்கவே கூடாது. சாயப்பா என்ன நினைக்கிறார் தெரியுமா? உன் மேல யாரும் பரிதாபப்படக்கூடாது. நீ யாருக்கிட்டையும் உதவிகள் கேட்கக்கூடாது. என்னோட குழந்தை, நீ தன்மானத்தோட வாழணும். நீ சிங்கமா கர்ஜிக்கணும். சரியான நேரம் உனக்கு வரும். அந்த நேரத்துல உன் கை ஓங்கும். அவசரப்படாத, நான் தான் உன்னை இயக்குறேன். உனக்கு முன்னாடியும் உனக்கு பின்னாடியும் எல்லா பக்கமும் நான் ஒருத்தனே இருக்கேன். நீ ஒரு இடத்துக்கு போறேன்னா அந்த இடத்துக்கு உனக்கு முன்னாடி போய் அந்த பாதையை சரி பண்றதும் நான் தான். அதனால யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா எந்த நேரத்திலையும் எந்த காலத்திலையும் உன் மனசு கலங்காம இருக்கணும். இதெல்லாம் சாயப்பா நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள். ஏன்னா உங்களை நோகடிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டங்கள் வரும், இல்லை வராமலும் இருக்கலாம், இல்லை அப்புறமா கூட வரலாம். ஆனா எப்ப வந்தாலும் நீங்க தயாரா இருக்கணும். மனசுக்குள்ள சில விஷயங்களை நினைக்கணும். இப்படிலாம் வரும் எனக்கு தெரியும், நான் எந்த ஒரு விஷயத்தையும் கவலைப்படவே இல்லை. என்னோட சாயப்பா என்னுள்ள இருக்கும்போது நான் எப்பையும் என்னோட தலை கீழே கவிழாது, தலை நிமிர்ந்ததா இருக்கும். யார் என்ன சொல்லட்டும், no more argument, no more discussion. அவங்க என்னவோ பேசிட்டு போறாங்க, நீங்க ஒரே ஒரு அழகான ஒரு புன்னகை மட்டும் பூத்துடுங்க போதும். இது புன்னகை மட்டும், புன்னகை தான் உங்க பதில். உங்களை அழ வைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட தோத்து போயிடுவாங்க. ஒவ்வொரு நொடியும் சாயப்பா உங்க கூட இருக்காங்கன்ற விஷயத்த நாம மறக்காத வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை. ஆனா மறந்துட்டோம் அப்படின்னா உங்களை அத்தனையும் போட்டு ஆட்டி படைச்சிடும். அதுக்கு தான் நான் சொல்றேன், ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் நீங்க கொஞ்சம் கூட கலங்கவே கூடாது. வாழ்க்கையை பத்தி பயப்படவும் கூடாது. என்ன உங்களால சிறப்பா செய்ய முடியுமோ அதை மட்டும் நீங்க சிறப்பா செஞ்சாவே போதும். கடவுள் உங்களுக்கு தகுந்த அத்தனை வழிகளையும் நிச்சயமா சாயப்பா காட்டுவாரு. அதுல எந்த மாற்றமும் இல்லை, எந்த சந்தேகமும் இல்லை. நான் சொல்றத 100% நீங்க கேட்குறீங்கன்னு நான் நம்புறேன். இது இன்னும் சில பேருக்கு எனக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை நான் வரலையே அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுவும் உண்மை. ஆனா நான் சொன்னபடி நடந்துக்கிட்டு இருக்கிறவங்களும் இங்க இருக்காங்க. ஒரே விஷயந்தான், அவங்கெல்லாம் ஒன்னாவது படிக்கிறாங்க, நீங்க எல்கேஜி படிக்கிறீங்க, அவ்வளவுதான். அவங்களும் இங்க படிச்சுட்டு தான் இங்க வந்தாங்க. அதாவது யார் யாருக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் மேல நம்பிக்கையும் அந்த அனுபவமும் கிடைச்சிருக்கோ அவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் இப்படிலாம் நடந்தா என் வாழ்க்கை நல்லா இருக்கும், என் வாழ்க்கையில பிரச்சனைகள் இன்னும் தானே இருக்கு, இப்ப கூட நான் நேற்று நைட்டு கூட அழுதனே, நீங்க சொல்றது என் காதுல விழாம இல்லை. நீங்க இப்பதான் ஸ்கூல் படிக்க ஆரம்பிக்கிறீங்க, உங்களை மாதிரி தான் அவங்களும் அந்த கிளாஸை படிச்சுட்டு தான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போனாங்க. ஸோ கடவுளை நம்புறவர் கைவிடப்படார். இது எல்லா இடத்துலையும் எல்லா கடவுளுடைய மிகப்பெரிய உயர்ந்த வெற்றிகரமான நம்பிக்கைக்குரிய தத்துவமே இந்த விஷயம்தான். கடவுளை நம்பினவர் கைவிடப்படார். அது இல்லாம நானும் எத்தனையோ தெய்வத்தை பார்த்துருக்கேன், எத்தனையோ தெய்வத்தை வணங்கியிருக்கேன். ஆனா இவரை மாதிரி ஒரு பொசசிவ் கேரக்டர்ஸ் எங்கேயுமே இல்லை.
அவ்வளோ சீக்கிரம் நம்மளை சாயப்பா விட்டு கொடுக்க மாட்டார். இது சத்தியமான உண்மை. இப்போ நான் கேட்குற நேரம் உங்களுக்கு ஏதாவது சாய்பாபாவோட ஃபோட்டோ வரும், அவரோட கண்களை மட்டும் பாருங்க. இப்போ இந்த வீடியோவில் ஃபோட்டோக்கு பின்னாடி தானே வாய்ஸ் வரும். இப்போ அது எந்த ஃபோட்டோ அப்படின்றத மட்டும் நீங்கள் பாருங்க. இப்பயும் சொல்கிறேன், இந்த வார்த்தைக்கு இந்த ஃபோட்டோ போடணுன்ற தாட்டு என்றைக்குமே இருந்ததில்லை. அவர் என்றைக்குமே உங்களை விட்டு கொடுக்க மாட்டார். அவர் எங்கே வச்சிருப்பாரு? உங்களை உள்ளங்கையில வச்சு தாங்க தாங்க தாங்கன்னு தாங்குறாரு. கண்ணில் இருக்க இமை போல அவரோட பாசம் ரொம்ப பெருசு. அவர் ஓவர் பொசசிவ் உங்க மேல. என் குழந்தை எனக்கு நான் சொல்றதை தான் என் குழந்தை செய்யும், என்னோட வழியில தான் என் குழந்தை நடக்கும், என் குழந்தை எந்த காரணத்தை கொண்டும் என்னை விட்டு கொடுக்க மாட்டாங்க, நானும் என் குழந்தைய எந்த காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்கவும் மாட்டேன், என் குழந்தைக்கு அத்தனையும் நான் சிறப்பாக செய்ய போறேன். ஒரு ஒரு நாளும் என் குழந்தைக்கு சிறப்பான நாளாக ஆக்கி தருவது என்னுடைய லட்சியம் அப்படின்னு அவர் அங்கே உட்காந்துக்கிட்டு இதை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது உங்களுக்கானது, ஒரு ஒரு வார்த்தையும் உங்களுக்கானது. அன்பே சாயில சொல்றக்கூடிய விஷயத்த எதையுமே அலட்சியப்படுத்தாதீர்கள். இது நான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணியும் சொல்றேன், கொஞ்சம் கண்டிஷன் பண்ணியும் சொல்றேன். ஏன்னா நாம வாழணும், நாம வாழ்ந்தே ஆகணும். நம்ம யாருன்னு உலகத்துக்கு காட்ட வேண்டாம், நாம யாருன்னு நம்மளுக்கு தெரியணும் முதல்ல. நான் அடுத்தவங்களுக்காக வாழ சொல்றதெல்லாம் இல்லை. உன்னை ஒருத்தன் கேவலப்படுத்திட்டானா அவன் முன்னாடி அதை பண்ணு இதை பண்ணு வேண்டாம், அதுக்காக அந்த பிறப்பு எடுக்கலையே. சார் ரியல் ஃபேக்ட் யோசிச்சு பாருங்க. பிறக்கும்போது இவங்கெல்லாம் இப்படி பண்ணுவாங்க, இவங்களுக்கு யாருன்னு காட்டதான் நான் பிறந்தேன்னு நாம நினைச்சா பிறந்தோம். ஸோ உங்களை எதிர்ப்பவர்கள் நீங்கள் மன்னியுங்கள், உங்களை எதிர்ப்பவர்கள் மேல அன்பு செலுத்துங்க. அதுதான் நீங்க வெல்வதற்கு உண்டான ஒரே வழி, வேற எந்த வழியும் இல்லை. அதனால அவங்கள தாண்டி நான் வாழணும், அவங்க முன்னாடி நான் யாருன்னு ப்ரூஃப் பண்ணணும் வேண்டாம். உங்களுக்கு நீங்க யாருன்னு காட்டுங்க, அது ஒன்று போதும். ஸோ ஒரு ஒரு நொடியும் திரும்ப சொல்கிறேன், நமக்கு இம்பார்ட்டன்ட். அப்போ இந்த நாளை நீங்கள் எப்படி செலவு பண்ண போறீங்க? உங்க வாழ்க்கையில கவலைகள் நினைத்தா, இல்ல உங்க வாழ்க்கையில எதிர்காலத்தை நினைத்தா, இல்ல இந்த நிமிஷம் இந்த நொடியை நினைச்சா? இந்த மூணுல எது? இந்த மூணுல ஒன்று தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மீதி ரெண்டும் நடந்துடுச்சு, ஒன்று நடக்குமான்னு தெரியாது. ஆனா எது உண்மை? இந்த நொடி, நிகழ்காலம். நீ இந்த நிகழ்காலத்துல உன்னோட ஒவ்வொரு நொடியையும் நீ செதுக்கு, உன் வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். 24 மணி நேரம் உங்களுக்கு கொடுத்த ஒரு வரம். காலையில எந்திரிச்சிட்டீங்க, இப்போ இந்த ஆடியோவை கேட்டுட்டு இருக்கீங்க. எத்தனையோ பேர் காலையில இன்னும் எந்திரிக்கல. எத்தனையோ பேர் நல்ல செய்தி அவங்க காதுக்கும் மனசுக்கும் போகல. எத்தனையோ பேருக்கு நல்ல சிந்தனைகள் இன்னும் உருவாகல. பட் அவங்கள விட கம்பேர் பண்ணும்போது நீங்க பாக்கியசாலி தானே. எந்த மனுஷனுக்கு முன்னாடி நாம எந்திரிக்கிறோமோ அவரை விட கம்பேர் பண்ணும்போது நீங்க பாக்கியசாலி. உங்க வீட்டில் 3 பேரோ 4 பேரோ 5 பேரோ இருக்கலாம். ஆனா அவங்களுக்கு முன்னாடி நீங்க எந்திரிச்சு நல்ல செய்தியை நீங்க கேட்குறீங்க. அந்த செய்திகளை கேட்கும்போது நல்ல சிந்தனைகள் பிறக்குது. அந்த சிந்தனைகள் பிறக்கும்போது நல்ல வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்குது. இது 365 நாட்களுக்கும் செஞ்சா உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரும்ன்றத கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நல்ல விஷயங்களை நல்ல செய்திகளை கேட்டா நல்லது மட்டும்தான் நடக்கும். ஸோ அன்பேசாய் குடும்பத்திலையும் நல்லதை தாண்டி வேற எந்த ஒரு விஷயமும் நடக்கவே நடக்காது. அந்த வாழ்க்கைய இன்னைக்கே இந்த நிமிடமே நாம தொடங்குனா வெற்றி நிச்சயம். இது சாயின் சத்தியம் சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.